அடுத்த போட்டியாக பாய்ஸ் அணியினரும் கொசவப்பட்டி அணியினரும் தயாராக இருக்கும். அதனையும் தொடர்ந்து அதற்கு அடுத்த போட்டியாக கவராயப்பட்டி. அடுத்த போட்டியில் விளையாட வேண்டிய சோழன் பாய்ஸ் அணியினரும் அவர்களை எதிர்கொள்ள கொசவப்பட்டி அணியினரும் தயாராக இருக்கவும். நிதிஷ், கமலை கழட்ட முடியாது.
முன்னாள் பிளேயரும் ஆடியன்ஸ் இப்பொழுது ஆடியன்ஸாக
வெயிட் பண்ணுப்பா கௌதம், வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, சொல்லுவாங்க. கௌதம், நிதிஷே வெயிட் பண்ணுங்க, சொல்லுவாங்க, கொஞ்சம் பொறுங்க, சொல்லுவாங்க. நாலு பாயிண்ட் கொடுத்துருக்காரு தம்பி. டைம். சாணார்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகள், தேனி அணியினர் புள்ளிக்கான முயற்சி. இரண்டு வெற்றி புள்ளிகள் தேனி அணியினருக்கு.
ஆமா, நமக்கு என்னைக்குமே நியாயம் சாகக்கூடாது.
Points to Sanarpatti.
சிறந்த கொம்பாட்டத்தினை வெளிப்படுத்தி
ஆனதே கிடையாது.
சாணார்பட்டி பத்து வெற்றி புள்ளிகள், தேனி மூன்று, ஏழு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர்.
ப்ரோ கபடி டச்செல்லாம் வேணாம் நம்மளுக்கு. எப்பவுமே நார்மல் டச்சே போதும்.
போனஸ் பிளஸ் ஒன், இரண்டு வெற்றி புள்ளிகள் சாணார்பட்டி அணியினருக்கு.
அதெல்லாம் கால் நீட்டாவே உட்காரு காக்கவே வராது. யாரும் தொட்டலாட்டி பக்கத்துல இருக்க அம்பேரையாவது தொட்டு போக வேண்டியதானே.
பதிமூன்று பதிமூன்று சாணார்பட்டி, நான்கு தேனி, ஒன்பது புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர்.
முதல்ல வெளியில வந்து
இரண்டு வெற்றி புள்ளிகள். தம்பி அவுட்டான பிளேயர் வெளியே போனது ரைடு அனுப்புங்க. அக்னல் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. Bonus point to Sanarpatti, raid out point to Theni. Sanarpatti பதினான்கு, தேனி எட்டு. ஒன்பதுக்கு பதினான்கு.
முப்பத்தி ஏழு வருடம் கழித்து
One point two Sanarpatti.
ஏ மாப்பிள விட்டு விளாடுறோம் மாப்பிள, உள்ள போய் எடுத்துக்கலாம். ஏ உள்ள போய் எடுத்துக்கலாம்டா.
பதினைந்துக்கு ஒன்பது. Super tackle two point two Sanarpatti. Sanarpatti அன்பு தம்பி கௌதம் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். வா தம்பி.
சும்மா சும்மானே டைம் முடிஞ்சிடா, டைம் முடிஞ்சிடா.
தம்பி கௌதம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
நான் போயிட்டு அடுத்த வருஷம் கபடி படிக்காரு. இந்த வருஷம்லாம் பார்க்க முடியாது.
தம்பி தேனி வெயிட் பண்ணுங்க, சொல்லிடுவாங்க. பதினெட்டுக்கு பத்து, எட்டு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர்.
அடுத்த போட்டியாக சோழன் பாய்ஸ் கொசவப்பட்டி தயாராகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் அறிவிக்கின்றோம், சோழன் பாய்ஸ் கொசவப்பட்டி தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Disconnected. Paired.
Off time.
சிகப்பு கலர்ல மேல வந்துச்சா அட்டன்.
சோழன் பாய்ஸ் அணியினரும் கொசவப்பட்டி அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். வெற்றி புள்ளி சாணார்பட்டி அணியினருக்கு. அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று, தேனி பதினொன்று, பத்து புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர். அடுத்த போட்டியாக கொசவப்பட்டி அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய சோழன் பாய்ஸ் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து அதற்கு அடுத்த போட்டியாக ஆவலிப்பட்டி தவசிமடை தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பதிமூன்று சாணார்பட்டி, இருபத்தி ஒன்னு, மன்னிக்கவும் இருபத்தி ஒன்னு சாணார்பட்டி, பதிமூணு தேனி. எட்டு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர்.
பதினைந்துக்கு இருபத்தி ஒன்று, ஆறு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி.
அப்படியே போனஸ் மட்டும் போட்டு தம்பி. டேய் தேனி
Disconnected. Paired.
தம்பி தம்பி நடுவர் என்ன? சாணார்பட்டி இருபத்தி மூணு, தேனி பதினைந்து, எட்டு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர்.
திருப்பி இதெல்லாம் கேட்கறத விட மெமரிஸ் பண்ண லைவ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இருபத்தி மூன்றுக்கு பத்தொன்பது, நான்கு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி. இருபத்தி மூணுக்கு இருபத்தி இரண்டு, ஒரு
ரெண்டு காலையும் அவன் தானே வாரி விட்டது.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இருபத்தி நான்குக்கு இருபத்தி இரண்டு, இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர். அடுத்த போட்டியாக சோழன் பாய்ஸ் அவர்களை எதிர்கொள்ள வேண்டிய கொசவை ஆடுகளம் அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இருபத்தி நாலுக்கு இருபத்தி இரண்டு, இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி அணியினர். Third right. வெற்றி புள்ளி சாணார்பட்டி அணியினருக்கு. அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து, தேனி இருபத்தி இரண்டு. தம்பி செகண்ட் ரைடு.
சிறந்த முறையில் லைன் நம்பர் பார்த்து கொண்டிருக்கும் அரவிந்தன்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி இரண்டு, மூன்று புள்ளிகள் முன்னிலையில் சாணார்பட்டி உதயநிலா அணியினர். அன்பு தம்பிகள் மோகன் மற்றும் குமரேசன்.
ஐந்து புள்ளிகள், நான்கு புள்ளிகள் முன்னிலையில் இரண்டாவது முன்காலிறுதிப் போட்டியில் வெற்றி பெற்று காலிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்ற சாணார்பட்டி அணியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.